அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கான கலைத்திருவிழா போட்டி வந்து நடைபெற இருக்கிறது. இப்போட்டியின் விவரங்கள் வந்து கூகுள் டிரைவ் மூலமாக நம்ம வந்து அப்லோட் செய்ய வேண்டும். அப்லோட் செய்யப்பட்ட விவரங்களை வந்து நம்ம எமிஸில் அப்டேட் செஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம அப்டேட் செய்து கொள்ளலாம். இப்பொழுது கூகுள் டிரைவ்ல வந்து எப்படி வந்து நம்ம ஒவ்வொரு வகுப்பு வாரியாகவும் ஒவ்வொரு போட்டிகள் வாரியாகவும் நம்ம வந்து எப்படி வந்து அப்லோட் செய்து அதை viewer மோடுக்கு நம்ம மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு உங்களுடைய கூகுள் டிரைவை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கூகுள் டிரைவ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஆல்ரெடி வந்து நீங்கள் கூகுள் டிரைவ்ல வந்து மெயில் ஐடி போட்டு நீங்கள் லாகின் பண்ணியிருப்பீங்க. அதில் உங்கள் பள்ளிக்கான மெயில் ஐடி எதுவோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு உங்கள் பள்ளிக்கு எந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயில் ஐடி போட்டு இது பண்ணிக்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆயிரும் உங்கள் பள்ளிக்கான மெயில் ஐடியை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் செட்டிங்ஸ் அப்படிங்கிற காலத்துக்குலாம் போயிருங்க. போயிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டேட்டா யூசேஜ்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆன்ல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணிருங்க. நான் வந்து இப்போ வந்து என்னோட ஆஃப்ல தான் இருக்கு. இது வந்து ஆன்ல இருந்தா அப்படின்னா ஒய்ஃபை மூலம் தான் வந்து வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ண முடியும். ஆஃப்ல இருந்துச்சு அப்படின்னா நம்ம மொபைல் டேட்டா மூலமாக கூட நம்ம வந்து அப்லோட் செய்து கொள்ளலாம். அதனால வந்து இது ஆஃப்ல அப்படிங்கிறத வந்து நீங்கள் மாற்றிக்கிங்க. மாற்றிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மறுபடியும் பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபோல்டர் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் கிளிக் பண்ணிக்கங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கலைத்திருவிழா அப்படின்னு போட்டு உங்களுடைய பள்ளியோட நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. பள்ளியோட நேமோட வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டாட்டை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து மேனேஜிங் ஆக்சஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் கொடுத்துருப்பாங்க, ரெஸ்ட்ரிக்டட்னு போட்டு அந்த சேஞ்சஸ்ங்களை கிளிக் பண்ணிட்டு ஒரு ரைட் சைடு ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு எனி வித் லிங்க்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே வியூவர்ஸ்னு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஏரோ பட்டனை கொடுத்து நீங்கள் பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பீப்புள் சிம்பிள் போட்டு வந்திருக்கும். இந்த பீப்புள் சிம்பிள் இருந்தாலுமே நம்ம ஃபோல்டர் வந்து யார் வேணாலும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஃபோல்டர் நேமை ஃபோல்டருக்குள்ளே எந்த வீடியோஸும் வந்து அப்லோட் பண்ணாலும் யார் வேணாலும் வியூ பார்க்கலாம், லிங்க் அனுப்பிச்சா. இப்போ இந்த ஃபோல்டரை மறுபடியும் கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் சிம்பிள் போட்டு நியூ அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் ஃபோல்டர் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒன்று முதல் இரண்டாம் வகுப்புக்கு கலைத்திருவிழா போட்டிகள் இருக்கிறனால ஒன்று முதல் இரண்டாம் வகுப்பு வரை கலைத்திருவிழா அப்படின்னு டைப் பண்ணிட்டு டைப் டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிரியேட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி மறுபடியும் ப்ளஸ் சிம்பிள் போட்டு நியூன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் மறுபடியும் ஃபோல்டர் கிளிக் பண்ணிட்டு மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கலைத்திருவிழா அப்படிங்கிற ஃபோல்டர் வைஸாக நம்ம வந்து கிளாஸ் வைஸாக நம்ம வந்து ரெண்டு ஃபோல்டரை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். குறிச்சிட்டு கிரியேட்னு கொடுத்துருங்க. இப்போ முதல் வகுப்பு ஃபோல்டரை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணணும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல் வகுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ப்ளஸ் சிம்பிள் போட்டு நியூன்னு வந்திருக்கும். அதை வந்து மறுபடியும் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து மொத்தம் வந்து முதல்ல ஒன்றாம் வகுப்பு முதல் இரண்டாம் வகுப்பு மொத்தம் ஐந்து போட்டிகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு போட்டிகளின் நேமையும் வந்து நம்ம அந்த இடத்துல டைப் பண்ண போகிறோம். சரிங்களா? அதனால் வந்து மறுபடியும் ப்ளஸ் சிம்பிள் போட்டு நியூ கொடுத்து மறுபடியும் ஃபோல்டர் வந்து போட்டுக்குங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு போட்டி வந்து பெயர் வந்து இந்த இடத்துல நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இந்த இடத்துல வந்து வரைந்து வண்ணம் தீட்டுதல் டைப் பண்ணி கிரியேட்னு கொடுத்துட்றேன். அடுத்தது மறுபடியும் ப்ளஸ் சிம்பிள் போட்டு மறுபடியும் ஃபோல்டருக்கு போயிருங்க. மறுபடியும் இரண்டாவது போட்டியோடைய நேமை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். வரைய அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒப்புவித்தல் போட்டி. அதே மாதிரி மறுபடியும் ஃபோல்டர் போட்டு அந்த இடத்துல மூன்றாவதுடைய போட்டியோடைய பெயரையும் வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். இது மாதிரி மொத்தம் அஞ்சு போட்டி வந்திருக்கு. அந்த அஞ்சு போட்டியோட நேமையும் வந்து நீங்கள் தனித்தனியாக வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. சரிங்களா? டைப் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கிரியேட்னு வரும். அந்த கிரியேட்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அஞ்சு போட்டியோடைய நேமும் வந்து நமக்கு தனித்தனியாக அந்த ஒன்று இரண்டு வகுப்புக்குள்ளே வந்து இடம் பெற்றோம். சரிங்களா? மொத்தம் வந்து அஞ்சு போட்டியோட நேமையும் வந்து நான் வந்து இடம் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் வந்து பேக் பட்டன் கொடுத்து இப்போது நான்கு ஐந்து வகுப்புகளுக்கான போட்டியின் பெயர்களை வந்து நம்ம டைப் பண்ணோம். அதுக்கு பேக் வந்துடலாம். அது இப்போ நான் ரெண்டு மூன்று வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் மறுபடியும் ப்ளஸ் போட்டு நியூ கொடுத்துட்றேன். அதில் வந்து ஃபோல்டர் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு இப்போது மூன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்குரிய போட்டிகளுடைய நேமை வந்து அந்த இடத்துல நான் டைப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கதை கூறுதல் போட்டு கிரியேட்னு கொடுத்துறேன். அடுத்தது நியூ கொடுத்து ஃபோல்டர் போட்டு மீண்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்த போட்டிக்கான பெயரை வந்து நான் அந்த இடத்துல டைப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? திருக்குறள் ஒப்புவித்தல் கிரியேட்டுன்னு கொடுத்துட்றேன். மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் மொத்தம் எட்டு போட்டிகள் இருக்குது. அந்த எட்டு போட்டியோட நேமையும் தனித்தனியாக நான் வந்து கிரியேட் பண்ணியாச்சு. கிரியேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு போட்டிக்கான மாணவர்கள் வந்து பங்கு பெற்றிருப்பாங்க. அவங்களுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பேக் வந்துடலாம். இப்போ நான் வந்து பேக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஒன்றா வகுப்பை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு வந்து ஒன்றாம் வகுப்பை நான் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு மாறுவேட போட்டி அப்படிங்கிறது வந்து நான் காலத்தை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான போட்டிகள் வீடியோவுக்கு நம்ம எடுத்து வச்சுருப்போம். அது ஃபோல்டர் கிளிக் பண்ணால் நமக்கு நியூ எம்டின்னு தான் வரும். அதில் வந்து அப்லோட் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய இன்டர்னல் மெமரியும் எஸ்டி கார்டும் இருந்துச்சு அப்படின்னு காட்டும். அதில் வந்து இன்டர்னல் மெமரியில் தான் வச்சிருக்கேன் நான். அதில் இன்டர்னல் மெமரியை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இப்போது அந்த மாணவனுடைய வீடியோக்கள் புகைப்படங்கள் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த புகைப்படத்தை வந்து நான் அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்லோட் ஆயிரும். உங்களுக்கு வந்து அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அப்லோட் ஆயிடுச்சு. அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாணவன் உங்கள் பள்ளியில் முதலிடம் பெற்றிருந்தா அப்படின்னா அதை வந்து நம்ம முதலிடம்னு போடணும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து மூணு டாட்டை கிளிக் பண்ணி ரீநேம் அப்படின்னு கொடுத்துருங்க. ரீநேம் கொடுத்துட்டு உங்கள் பையனுடைய நேமும் அவன் வந்து எந்த இடம், முதலிடம், இரண்டாம் இடம் அல்லது மூன்றாம் இடம், எந்த இடத்துல இருக்கணும் அந்த இடத்தையும் வந்து பேரையும் இடத்தையும் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரீநேம் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல பேரோட ஆயிடும். இது மாதிரி வந்து மூன்று நபர்களுடைய முதல் இடம், மூன்றாம் இடம் படித்த மாணவர்கள் விவரங்களை வந்து நீங்கள் இது மாதிரி வயசு தான் நீங்கள் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் வந்துடலாம். இது மாதிரி எல்லா தலைப்பிலையும் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அல்லது ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மொத்த லிங்க் நம்ம அனுப்ப போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா மூணு லைன் கொடுத்துருப்பாங்க, அதில் காப்பி த லிங்க்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய எமிஸ் வலைதளத்தில் இருந்தாலும் சரி அல்லது வேறு பக்கம் வந்து நீங்கள் பிஆர்டிக்கு அனுப்புகிறதா இருந்தாலும் சரி அவங்களுடைய இதுக்கு வந்து நீங்கள் லிங்க்கை வந்து நீங்கள் கீழே உங்களுடைய லிங்க்கை வந்து காப்பி பண்ணி அந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லிங்க் வந்து உங்களுக்கு அப்லோட கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் ஆயிரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க டிரைவ் வந்து கேட்கும். அதில் அவங்களுடைய மெயில் ஐடி போட்டு அவங்க வந்து அந்த லிங்க்கை வந்து மொத்த லிங்க்கையும் வந்து அவங்க வந்து பார்வையிட்டுக்கலாம். டேரெக்டாகவே அந்த உங்களோட ஃபைல் ஃபோல்டர் ஓப்பன் ஆயிரும். அந்த ஃபோல்டரில் அந்த அந்த லிங்க் வந்து அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மாணவனுடைய லிங்க் எங்கே இருக்குதோ அதை வந்து கிளிக் பண்ணி அந்த போ போட்டி வந்து விவரங்கள் வந்து அவங்க வந்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு போட்டியாக வயசாக நம்ம வந்து எமிஸில் வந்து அப்டேட் பண்ண வேண்டும். மொத்த லிங்க்கையும் நம்ம அனுப்பிச்சிக்கலாம். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.